சென்னை சோழிங்கநல்லூர் மண்டலம் பதினைந்தின் சார்பில் மாமன்ற உறுப்பினர் குறைதீர்க்கும் கூட்டம் மண்டல தலைவர் மதியழகன் அவர் தலைமையில் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது.
நாள் அதுக்குள்ள ஓப்பன் வந்துடும்.
ட்ரையல் பார்த்துட்டாங்க சார்.
ட்ரையல்லாம் பார்த்துட்டாங்க.
ட்ரையல் பார்த்துட்டாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் அது ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி ட்ரையல் போயிட்டு அதை இனாகிரேட் பண்ணோன்னா அடிஷ்னல் குவான்டிட்டி.
சார், ஒரே ஒரே ஒரு விஷயம். இந்த அறிஞர் அண்ணா நகர் எட்டாவது தெரு இருக்குது அங்கே வந்து அந்த புது பைப் லைன் ஒன்று போடணும். அது அது போட்டால் தான் அங்கே
நேற்று கூட கம்ப்ளைண்ட், ஆமா, நேற்று கூட சொன்னேனே.
அது அது புது பைப் லைன் போட்டால் தான் தீரும்.
அதான் அந்த லைனை எடுத்துட்டு இப்போ உடனே போய் புதுசா பைப் போட்டு
ரோடு போட்டாங்கல்ல, அதில் அமுங்கி போச்சு. புது ரோடு எடுத்து பண்ணாங்கல்ல, அதில் கட் ஆயிடுச்சு.
ஃபுல்லாவே வா இல்ல
ஃபுல்லாவே ஃபுல்லாவே கட் ஆயிடுச்சு. இன்னாண்ட வராது, அந்தாண்டி போகாது.
போடுங்க, அது
இப்போ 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 புது பைப் லைன் போட்டாங்க.
போடுங்க. கட்டாயம் போட்டு தானே ஆகணும். போட்டு தானே ஆகணும்.
நீங்களே அசியூம் பண்ணிக்காதீங்க கோர்ட்டு கேஸ் அப்படின்னு.
சப்ளை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கு. பைப்பு சப்ளை அது ஒன் ஃபிஃப்டி தான். இனாகிரேஷனுக்காக தான் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி அவங்க ட்ரையல் பார்த்துட்டாங்க.
யார் இந்த இளைஞர்கள் நற்பணி மன்றம்னு ஒண்ணு இருக்கு.
நேரு.
ஆ, அந்த இடத்துலயும் இப்போ அந்த நூற்றி ஐம்பது குழந்தைங்களையும் அங்கே வச்சு இப்போ படிக்க வைக்கிறாங்க. இப்போ அது வரைக்கும் இந்த ஸ்கூல் வந்து எப்போ ரெடி பண்ண போறீங்க, என்ன மாதிரி பண்ண போறீங்கன்னு கொஞ்சம் தெரிஞ்சுன்னா நல்லா இருக்கும்.
டேமேஜ் ஆயிடுச்சு ஸ்கூலு.
ஸ்கூல்ல எப்பவுமே தண்ணி
ஒரு வாரம் கூட்டு போய் வேன்லேயே கூட்டு போய் கூட்டு போய் வச்சுட்டு அதுக்கு
என்ன பில்டிங்கே மோசமாயிடுச்சா?
மழையே இல்லைனாலும்
இப்ப எஸ்டிமேட் எல்லாம் கேட்டாங்களே, அதுல கொடுத்துருக்கீங்களா?
இல்ல, அது வந்து இதுக்கப்புறம் மழைக்கு அப்புறம் தான் சார்.
வந்து அதை வந்து கொஞ்சம் கொசு உற்பத்தியா உராது, அது உயிரா இருக்குதா சாவுதான்றதுல வேற. ஆனா நம்ம வந்து பப்ளிக்கு வந்து நம்ம அதை செஞ்சு ஆகணும். அப்பதான் அவங்க மைண்ட் செட் பரவாயில்ல அடிச்சாங்கன்றுவாங்க. அதனால அதை பாருங்க.
அதுவும் சார், கேஸ் வர இடமும் பார்த்து
இல்ல, அது ஒரு மிஷன் தானே, அதுக்கு பத்தல அது.
சார், அதான் நான் சொல்ல வந்தேன் சார். அது லாஸ்ட் டைம் வந்து சேர்மன் சார் சொல்லியிருந்தோம், ஒரு மிஷின் அடிச்சலாம் வாங்கன்னு சொல்லி. அவங்க சார் வந்து வாட்டர் கம்பெனி கூட சொல்லியிருக்காங்க சார். நான் கண்டிப்பாக ஒரு மிஷின் தேவைப்படுது சார்.
ஒன்பது மிஷின் ஒண்ணா
ஒரு டிவிஷனுக்கு ஒரு மிஷின் தேவைப்படுது. ஒரு மிஷின் வச்சுட்டு சொல்ற மாதிரி மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா அது வெளியே தெரிய மாட்டேங்குது சார். இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல வந்து அவ்வளோ ஒர்க்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க, வெளியில வர மாட்டேங்குது.
ஜாக்கெட் போட்டு
மாமன்ற உறுப்பினர்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது போட சொல்லுங்க. அது போடாத எப்படி தெரியும்?
சார், அவங்க ஜாக்கெட்டும் போட்டிருக்காங்க, இந்த டி ஷர்ட்டும் போட்டிருக்காங்க சார். இப்போ வந்து நம்ம பசங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் இங்கே தங்கி இருந்தா எல்லா இடத்துலையும் பண்ணாங்க சார்.
எல்லா குரூப்ல போட சொல்ல கவுன்சிலர்ஸ் மெசேஜ் அனுப்புறேன். அடுத்தது மாமன்ற உறுப்பினர்.
இருக்கிறதா அடிக்கிறவங்க.
நிர்வாக நிர்வாகத்தில் எங்களுக்கு எப்பொழுதெல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுகிறதோ அவ்வப்பொழுதெல்லாம் அது மனதிலே எப்பவுமே வைத்திருந்து எங்களுக்கு வருகை தந்து இந்த மாமன்றத்துக்கு ஒரு நல்ல ஒரு கருத்துக்களையும் ஒரு அறிவுரையும் வழங்குகின்ற மக்கள் தொண்டன் என்று மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்று இன்றைக்கு மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக்கின்ற கடமைப்பட்டிருக்கேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இவ்வளவு பெரிய புயல்ல வந்து எல்லாருமே யாரையுமே நம்ம குறை சொல்லக்கூடாது. எல்லா துறை அதிகாரிகளும் நிறைந்த அவங்களுடைய அவங்களால என்ன முடியுமோ அந்த பணியை செஞ்சு ஒரு நிறைவான பணியை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு என் வார்டு மக்கள் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சிருக்கேன். முதலாவதாக எப்பவுமே பார்த்தீங்கன்னா இப்போ செம்மஞ்சேரியில் எப்பவுமே ஆஹ், வெள்ளம் வந்ததுன்னா முதல்ல பாதிக்கப்படுறது செம்மஞ்சேரி சுனாமி நகர், தேவர் நகர், ஏழ்மை நகர் தான் வரும். ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா கடைசியா தான் நாங்க பாதிக்கப்பட்டோம். அதுக்கு என்னன்னு கேட்டா நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற நமது அன்பு தலைவர் தளபதி அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த மழைநீர் வடிகால் மற்றும் அந்த காவலை கட்டி முடிச்சிருக்காங்கல்ல, அதால வந்து இந்த முறை வந்து நாங்க கடைசியா தான் பாதிக்கப்பட்டோம். பாதிக்கப்பட்டாலும் சீக்கிரமா அந்த பாதிப்பு வந்து ரிலீஃப் ஆகுது செம்மஞ்சேரி மக்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் வந்து மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செம்மஞ்சேரியில எல்லா இடத்துலையும் இன்னும் அதே போல ரிலீவ் ஆயிட்டாங்க.
செம்மஞ்சேரி ஆமா,
எல்லா எல்லா ஊர்லயுமே.
அதே போல வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத்தை அள்ளி கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் சி வி கணேசன் அவர்களுக்கும் அது எல்லாத்தையும் வழிநடத்தி எங்கெல்லாம் அதிகம் பாதிக்கப்படுறது அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த எங்களுடைய எங்க நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற எங்களை சட்டமன்ற
இப்படி சொல்லி
இரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் எம்- அது எம்மா சட்டமன்றம் எம்எல்ஏ தானே எங்களுக்கு எம்பியா மதிப்புக்குரிய அக்கா தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் எம்பி அவர்களுக்கும் மாண்பு அமைச்சர் அண்ணன் எங்களுடைய எங்களுடைய வழிகாட்டி மாண்புமிகு எங்களுடைய மாவட்ட அமைச்சர் அண்ணன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் வாசன் அவர்களுக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இப்ப ஏழை எளிய மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு தமிழக அரசிலே இதுவரைக்கும் அறிவிக்காத ஒரு நிவாரண தொகையாக ஆறாயிரம் ரூபாய் அள்ளி கொடுத்த எங்களது மாண்பு தமிழக முதல்வர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த மாமன்றத்திலே ஒரு குறை இருந்தது, எல்லா தலைவருடைய படம் இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வைத்த சட்ட அமைச்சர் டாக்டர் அம்பேத்கர் அவருடைய படத்தை நிறுவி கொடுத்த இந்த மாமன்றத்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்து நடைபெற்ற ஆ,
ஏன் அதே மாதிரி பேர் கிடைக்கும்.
சரி சரி.
நடைபெற்ற அத்தனை பணிகளுக்கும் மேலும் மேலும் என்னுடைய வார்டு மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
ஆற்ற வருகை தந்திருக்கின்ற சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் தொண்டர் அண்ணன் எஸ் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இந்த இந்த மாமன்ற கூட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மண்டல குழுவினுடைய தலைவர் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய வி மதியழகன் அவர்களே, இந்த கூட்டத்தில் அரிய கருத்துக்களை தன்னுடைய இன்றைக்கு அரசு எடுத்த பெரும் முயற்சி, அதற்கு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல், தமிழக முதல்வருடைய ஆலோசனை, அதற்கு உடனடியாக சிறப்பு அலுவலர்களை அனுப்பி, உயர் அதிகாரிகளை அனுப்பி, ஐஏஎஸ் அதிகாரிகளை அனுப்பி, அதற்காக பொறுப்பு அமைச்சர்களையும் அனுப்பி, குறிப்பாக நம்முடைய தொகுதியில் மட்டும் அண்ணன் ஏவா வேலு அவர்கள், அண்ணன் கீதா அக்கா கீதா ஜீவன் அவர்கள், மெய்யநாதன் அமைச்சர் மற்றும் சி வி கணேசன் அமைச்சர், நேரு போன்ற அமைச்சர்களெல்லாம் இன்றைக்கு இந்த பகுதியில் வருகை தந்து அவர்களுக்கு பேர் உதவியாக நம்முடைய மக்கள் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு தமிழக முதல்வருடைய ஆலோசனையின்படி இன்றைக்கு பல நிலைகளில் இந்த பதினைஞ்சாவது மண்டலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சுவடுகளே தெரியாத வண்ணம் மீட்டெடுத்த பெருமை அரசு அலுவலர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் தமிழக அரசுக்கும் குறிப்பாக தமிழக முதல்வருக்கு நாம் இந்த நேரத்திலே நன்றி சொல்லுகின்ற இந்த வேளையில் அந்த சாலைகளில் நிற்கின்ற ஒவ்வொரு துளி மழைநீரையும் பெரும் அளவில் அகற்றுகின்ற ஒரு மகத்தான பணியினையும் தொடர்ந்து அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி மையங்களை அமைத்து அதன் மூலமாக அவர்களுக்கு மூன்று வேளை உணவுகளையும் அழை அனுப்பி சென்னை மாநகராட்சியில் இதுவரை வரலாற்றில் ஒரு ஒரு வட்டத்திற்கும் ஐந்து லட்சம் ரூபாயை மாமன்ற உறுப்பினர்களுக்கும் நாம் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கின்றேன். ஆகவே இதில் சிறிய சிறிய குறைபாடுகள் மாமன்ற உறுப்பினர்கள் கூறினாலும் கூட அன்றைக்கு இருந்த சூழ்நிலை யார் வந்து உதவி செய்வார்கள் என்ற ஏக்கத்தோடு இருந்தவர்களை இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு மக்களுடைய எண்ணங்களை, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் தன்னார்வலர்கள் இணைத்துக் கொண்டாலும், அரசியல் ரீதியாக இருக்கின்றவர்களும் தன்னை இணைத்துக் கொண்டாலும், மாமன்ற உறுப்பினர்களும் அதில் மிகப்பெரிய பங்களிப்பு இருந்தாலும் கூட அந்த நேரம் உதவிக்கு யார் வருவார்கள் என்ற ஏக்கத்தோடு இருந்த மக்களுக்கு எதையும் பாராமல் அரசு அலுவலர்களும் இணைந்து பணியாற்றி இந்த மக்களை மீட்ட பெருமைதான் இன்றைக்கு நாம் இந்த மன்றத்தில் அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்கின்றோம். இந்த மக்களும் நம்மை இந்த சோழிங்கநல்லூர் தொகுதி தான் இன்றைக்கு எந்த விதமான மைனஸா, அதாவது குறைவா எந்த விதமான சோசியல் மீடியாவில் எந்த விதமான செயல்பாடுகளும் ஒரு மாமன்ற உறுப்பினரை காணோம், இல்லை சேர்மனை காணோம், இல்லை கவுன்சிலர் சாரி மாம சட்டமன்ற உறுப்பினரை காணணும் இல்லை என்ற எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் மக்களுடைய தேவைகளுக்கு ஏற்றாற்போல் இரவு பகல் பாராமல் நம்முடைய முதல்வருடைய ஆலோசனை கேட்டு உழைத்ததின் பேரில் இன்றைக்கு நாம் அந்த மக்களை மீட்டெடுத்திருக்கின்ற பெருமை நம்மளுக்கு ஒரு மன நிறைவு. நம்மோடு இருந்த அரசு அதிகாரிகளும் மனநிறைவோடு இரவு பகல் பாராமல் இங்கேயே இந்த ஜோன் அலுவலகத்தில் பல முறை இந்த அலுவலகத்தில் இரவு பகல் பாராமல் இங்கேயே தங்கி அமைச்சர்களும் இன்றைக்கு பணியாற்றி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு குடிநீர் வாரிய எல்லா அலுவல் பெருமக்களுக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல வேண்டும். அனுசரித்து அரவணைத்து சென்றதனால் இந்த வெற்றியை காண முடிந்தது. இந்த வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. அந்த பாதிப்பில் முழுமையாக அந்த மக்களுக்கு நம்மால் எதையும் செய்ய முடியவில்லைன்னா நம்மால் முடிந்ததை செய்து அந்த மக்களை மீட்டெடுத்திருக்கின்ற ஒரு பெருமைக்குரியவர்களாக, ஒரு மனநிறைவு பெற்றவர்களாக நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இங்கே இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தாலும், இங்கே இருக்கின்ற அரசு அலுவலர்களாக இருந்தாலும், இந்த மன்றத்தில் இல்லாம உயர் அதிகாரியாக இருந்த நம்முடைய ஐஏஎஸ் வீரராகவன் சார் போன்ற அவர்களுடைய ஆலோசனை, அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இரவு பகல் பாராமல் உணவு கேட்டோமா எவ்வளவு வேணாலும் உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் உடனடியாக பேசி அதற்கான உத்தரவு பெற வேண்டியது. இந்த ஒக்கிய மடுக்கள் அந்த இயந்திரங்களை உடனடியாக வரவேற்றதெல்லாம் அந்த ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய ஐஏஎஸ் வீரராகவன் சாரும் இங்க இருந்த பொறுப்பு அமைச்சர்கள் சி வி கணேசன், மெய்யநாதன் அவர்கள் இரண்டு பேரும், நம்முடைய அண்ணன் நேரு அண்ணன் அவர்கள் போன்ற பல நிலைகளில் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கள் எல்லாம் பல மருத்துவ முகாம்களை அமைத்து நம்ம மருத்துவ முகாம்கள் மூலமாக மக்களுக்கு தேவையான இந்த மருத்துவ வசதியை பெருமளவில் செய்து கொடுத்தது பெருமைக்குரியதாக இருந்தாலும் கூட இன்றைக்கு பெரும்பாக்கம் பகுதி நம் பகுதியில் இல்லை என்றாலும் இன்றைக்கு சென்னை மாநகராட்சியோடு சேர்க்க வேண்டும். சென்னை மாநகராட்சி இருந்தால்தான் அந்த மக்களை எங்களால் மீட்க முடியும் என்கின்ற பெருமைக்குரிய ஒரு மாநகராட்சியாக ஒரு மண்டலமாக இருக்கிறது என்று சொன்னால் ஊராட்சியாக இருப்பதனால் அந்த பகுதியை மாநகராட்சியோடு இணைக்க வேண்டும் என்று அங்கு இருக்கின்ற மக்கள் வந்து வலியுறுத்துகின்றார்கள். அங்கு இருக்கின்ற சூழ்நிலை இது போன்ற சூழ்நிலையில் சென்னை மாநகராட்சி சிறப்பாக பணியாற்றி நம்முடைய மேயர், துணை மேயர் முதல் கொண்டு இந்த நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் நம்முடைய தொகுதிக்கு இரண்டு முறை வருகை தந்து மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கின்றார். அப்புறம் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த நம்முடைய தொகுதிக்கு வருகை தந்து அதற்கான நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார். ஆகவே தொடர்ந்து அனைவரும் ஒரு ஒருமித்த குரலோடு இன்னைக்கு இந்த புயலில் வெள்ளத்தால் இருந்து மக்களை பாதித்திருக்கின்றோம், பாதிப்பிலிருந்து மீட்டிருக்கின்றோம் என்ற பெருமை ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய பொற்பாதங்களுக்கு நான் நன்றி சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.